வணக்கம். நாம இன்னைக்கு ஒரு ரொம்ப ஒரு சுவாரஸ்யமான விஷயத்த கையில் எடுத்திருக்கோம்.
ஆமா, ஒரு ஆழமான பார்வை தேவைப்படுற ஒரு கட்டுரை.
நிச்சயமா. அகமுடையார் ஒற்றுமை மற்றும் agamudayarmatri.com இவங்க ஏற்பாடு செஞ்ச ஒரு நிகழ்விலிருந்து கிடைச்ச ஒரு கட்டுரை. இதோட மைய கருத்தே ரொம்ப நேரடியானது.
ரொம்ப அழுத்தமானதும் கூட.
ஆமா. அகமுடையார் என்பது ஒரு தனி பேரினம் அப்படின்னு ஆரம்பிச்சு தமிழ்நாட்டுல இருக்க வேற எந்த சாதிக்கும் அகமுடையார் சாதிக்கும் எந்த சம்பந்தமும் இல்லைன்னு ஒரு பெரிய வாதத்தை முன் வைக்குது.
சரி.
சோ இந்த ஒரு வரிய மையமா வச்சுதான் இன்னைக்கு நம்ம உரையாடலே இருக்க போகுது. இதுக்கு பின்னாடி என்ன இருக்கு, என்ன ஆதாரங்கள்னு ஆழமா அலசி பார்க்கலாம்.
பார்க்கலாம். இது மேலோட்டமா பார்க்கறதுக்கு ஒரு அறிக்கை மாதிரி தான் தெரியும். ஆனா நீங்க சொன்ன மாதிரி இதுக்குள்ள நிறைய அடுக்குகள் இருக்கு.
ஆமா, ஒரு சமூகத்தோட அடையாளத்தை, வரலாற்ற, எதிர்காலத்தை எல்லாத்தையும் இது வரையறுக்க முயற்சி பண்ணுது.
கரெக்ட். சோ ஒவ்வொரு வாதத்தையும் நம்ம நிதானமா பிரிச்சு பார்க்கணும். வாங்க ஆரம்பிக்கலாம்.
சரி, முதல்லயே அந்த மையவாதத்திலிருந்தே ஆரம்பிப்போம். அகமுடையார் சாதி ஒரு தனிப்பட்ட நீண்ட நெடிய வரலாறு கொண்ட இனம், அது வேற எந்த சாதியோட உட்பிரிவும் கிடையாதுன்னு ரொம்ப ரொம்ப அழுத்தமா சொல்லுது இந்த கட்டுரை.
ஆமா, இது வெறும் ஒரு கூற்று மாதிரி இல்ல, நீங்க சொன்ன மாதிரி ஒரு பிரகடனம். இதுல கவனிக்க வேண்டிய முதல் விஷயம், இது ஒரு பொதுவான மறுப்பு இல்ல.
ஓ,
ரொம்ப குறிப்பா சில சமூக பெயர்களை சொல்லியே மறுக்குது. அதாவது அகமுடையார் சமூகம் தேவர் சமூகத்தோடயோ இல்ல முதலியார் சமூகத்தோடயோ ஒரு உட்பிரிவு கிடையாதுன்னு அடிச்சு சொல்லுது.
ஆமா, இதுவே ஒரு பெரிய ஸ்டேட்மெண்ட். ஏன்னா பொதுவா வெளியில இந்த பேர்கள் உன்னோட ஒண்ணு பிணைஞ்சுதான் பார்க்கப்படுது இல்லையா?
நிச்சயமா. ஆனா கட்டுரை அதோட நிறுத்தல, இன்னும் ஒரு படி மேல போகுது.
என்ன சொல்லுது?
தேவர் முதலியார்ன்றது சாதிகளே கிடையாது, அதெல்லாம் வெறும் பட்டங்கள் மட்டும்தான் ஒரு வாதத்தை வைக்குது. இதுதான் உங்க வாதத்தோட அடித்தளமே.
ஒரு நிமிஷம், இது ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கு.
ஆமா, நீங்க எங்களை இன்னொரு சமூகத்தோட ஒரு பகுதின்னு சொல்றீங்க. ஆனா நீங்க சொல்ற அந்த தாய் சமூகமே ஒரு சாதி இல்ல, அது வெறும் பட்டம்னு சொல்லும்போது முழு விவாதத்தோட அடிப்படையே அது மாத்திருது.
வாவ்! அப்போ இது ஒரு தற்காப்பு வாதம் என்பதை விட ஒரு சுய வரையறைக்கான ஒரு முயற்சி. நாங்க யார் இல்லைன்னு சொல்றது மூலமா நாங்க யார் அப்படிங்கறத ரொம்ப அழுத்தமா நிறுவ பாக்குறாங்க.
மிகச்சரியா சொன்னீங்க. அவங்கள சுற்றி ஒரு தெளிவான எல்லையை வரைய ஆரம்பிக்கிறாங்க. நாங்கள் நாங்கள் மட்டுமே அப்படிங்கறது ரொம்ப தெளிவா சொல்றாங்க.
சரி, இந்த வாதம் ஒரு கேள்வியை எழுப்புது. அகமுடையார் சமூகம் இப்படி ஒரு தனித்த ஒற்றை இனம்னு சொன்னா, அந்த சமூகத்துக்குள்ளேயே சில பிரிவுகள் இருக்கிறதா நாம கேள்விப்பட்டிருக்கோமே.
ஆமா,
ராஜகுலம், கோட்டைப்பற்று, இரும்புத்தலை, அப்புறம் துளுவ வேளாளர். இந்த மாதிரி பெயர்களை பத்தி இந்த கட்டுரை என்ன சொல்லுது? இது அந்த ஒற்றை இனம்ங்கிற வாதத்துக்கு முரணா இல்லையா?
இது ரொம்ப முக்கியமான, அதே சமயம் கொஞ்சம் சிக்கலான கேள்வி. ஆனா இந்த கட்டுரை இதை ரொம்ப சுவாரஸ்யமா கையாளுது.
எப்படின்னு சொல்லுங்க.
முதல்ல, ஆமா, இந்த மாதிரி உட்பிரிவுகள் இருந்துச்சு. சில இடங்கள்ல இன்னிக்கும் அந்த பெயர்கள் புழக்கத்துல இருக்குன்றத அது ஒத்துக்கொள்ளுது. அதை மறைக்க சேஷ்ட பண்ணல.
ஓ, அப்போ அதை ஏத்துக்கிட்டு அதுக்கு ஒரு விளக்கம் கொடுக்குது, அப்படிதானே?
கரெக்ட். அந்த உட்பிரிவுகள் எப்படி உருவாச்சுன்னு அது விளக்குது. அது சொல்லுது, இந்த பிரிவுகள் எல்லாம் இரத்த சம்பந்தமான பிரிவுகள் இல்ல. அதாவது மூலத்திலேயே ஏற்பட்ட பிளவுகள் கிடையாது.
அப்போ வேற எப்படி?
மாறாக வசிக்கிற பகுதியை வச்சும் அந்த பகுதியோட அடையாளத்தை வச்சும் உருவானதுன்னு சொல்லுது. உதாரணத்துக்கு, ஒரு கோட்டையை சுற்றி வாழ்ந்தவங்க கோட்டை பற்றுன்னு அழைக்கப்பட்டிருக்கலாம்.
ஓகே, இது ஒரு புவியியல் அடையாளம், இன அடையாளம் இல்லை.
அதேதான், இது ஒரு ஜியாகிரபிக் ஐடென்டிட்டி, ஒரு ஜெனடிக் ஐடென்டிட்டி இல்ல.
இது கேட்க நல்லா இருக்கு. அதாவது ஒரே குடும்பத்தை சேர்ந்தவங்க சென்னையில ஒன்னும் மதுரையில ஒன்னும் வசிக்கிற மாதிரி. இடம் வேறையா இருக்கலாம், ஆனா குடும்பம் ஒண்ணுதான்ற மாதிரி ஒரு அர்த்தத்திலையா?
கிட்டத்தட்ட அதேதான். ஒரு மரத்தோட வேர் ஒண்ணு, ஆனா அதோட கிளைகள் பல திசைகள்ல பரவி இருக்கிற மாதிரி. அதனாலதான் இன்னைக்கு அகமுடையார்கள் மத்தியில இந்த உட்பிரிவு பெயர்கள்லாம் ஒரு பெரிய விஷயமா பார்க்கப்படுறது இல்லைன்னு கட்டுரை சொல்லுது.
பல பேர்கள் வழக்கொழுந்து போயிடுச்சுன்னு சொல்லுது.
ஆமா, இதுக்கு அது சொல்ற காரணம் ரொம்ப முக்கியமானது. எல்லாரும் ஒரே மூலத்திலிருந்து வந்தவங்க அப்படிங்கிற உணர்வு வலுவா இருக்கிறதால இந்த கிளை பிரிவுகள் முக்கியத்துவம் இழந்துடுச்சுன்னு சொல்லுது. இது அவங்களோட உள்ளார்ந்த ஒற்றுமையை ரொம்ப அழகா வலியுறுத்துது.
சரி, இப்போதான் இந்த உரையாடல் இன்னும் ஆழமான கட்டத்துக்கு போகுதுன்னு நினைக்கிறேன். கட்டுரை வந்து அகமுடையார் பேரினத்துக்கு 7000 வருஷம் பதிவு செய்யப்பட்ட வரலாறு இருக்குன்னு ஒரு பெரிய கணக்கையே சொல்லுது.
ஆமா, 7000 வருஷம், அது சாதாரண விஷயம் இல்ல.
என் மனசுல உடனே வர்ற கேள்வி, இதுக்கு என்ன ஆதாரம்? காத்திலிருந்து ஒரு நம்பரை சொல்லிட முடியாதே.
அதேதான், இந்த கட்டுரை அந்த கேள்விக்கு பதிலளிக்க சேஷ்டை பண்ணுது. இதுக்காக ரிக்வேதம், மகாபாரதம், ராமாயணம் மாதிரியான புராணங்கள்.
ஓ, புராணங்கள்ல இருந்து ஆரம்பிக்கிறாங்களா?
ஆமா, அது மட்டும் இல்லாம கல்வெட்டுகள், செப்பேடுகள், தமிழ் இலக்கியங்கள்னு ஒரு பெரிய பட்டியலைய ஆதாரமா காட்டுது. அதாவது அவங்க வாதம் வந்து சும்மா சொல்லப்படல, வரலாற்று ஆவணங்கள்ல இருந்து வருதுன்னு காட்ட முயற்சிக்குது.
சரி, அந்த வரலாற்று ஆவணங்கள் ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனா அந்த வரலாற்றோட தன்மை பத்தி கட்டுரை சொல்ற ஒரு விஷயம் என்னோட கவனத்தை ரொம்ப ஈர்த்தது.
என்ன விஷயம் அது?
அது அகமுடையார் சாதி தொழிலால் உருவான சாதி அல்லன்னு சொல்றது. இது வந்து தமிழ் சமூக அமைப்பு பற்றிய நம்ம பொதுவான புரிதலுக்கு கொஞ்சம் சவால் விடுற மாதிரி இருக்கு. இத கொஞ்சம் விளக்க முடியுமா?
இதுதான் இந்த கட்டுரையின் மிக முக்கியமான திருப்புமுனைன்னு நான் நினைக்கிறேன். பொதுவா தமிழ்நாட்டுல பல சாதிகள் ஒரு குறிப்பிட்ட தொழிலை செஞ்சவங்களோட குழுவாதான் பார்க்கப்படுது.
ஆமா.
ஆனா இந்த கட்டுரை அந்த வரையறைய முழுமையா நிராகரிக்குது. நாங்க ஒரு குறிப்பிட்ட தொழில் செஞ்சதால உருவானவங்க இல்ல, நாங்க இரத்த உறவு கொண்ட கூட்டத்தினரால் ஒரே மூலத்தை கொண்டு உருவான இனக்குழு சமுதாயம்னு தங்களை வரையறுக்குது.
ஒரு நிமிஷம், இத கொஞ்சம் நிறுத்தி யோசிக்கணும். தொழிலால் உருவான சாதிக்கும் இரத்த உறவால் உருவான இனக்குழுவுக்கும் என்ன பெரிய வித்தியாசம்? ஏன் இந்த வேறுபாட்டை இவ்ளோ அழுத்தமா சொல்ல வேண்டியிருக்கு?
இதுல ஒரு ஆழமான பார்வை இருக்கு.
தொழிலால் உருவான சாதின்னு சொல்லும்போது அந்த அடையாளம் ஒரு சமூக கட்டமைப்போடு ஒரு பகுதியா பார்க்கப்படும். அதாவது சமூக தேவைக்காக உருவாக்கப்பட்ட ஒரு பிரிவு.
சரி.
ஆனா இரத்த உறவால் உருவான இனக்குழுன்னு சொல்லும்போது அது சமூக கட்டமைப்புகளுக்கு அப்பாற்பட்ட தொன்மையான இயற்கையான ஒரு தொடர்ச்சியை குறிக்குது.
ஓ, அப்ப அவங்க சொல்ல வர்றது,
அவங்க சொல்ல வர்றது, நாங்க ஒரு குறிப்பிட்ட வேலையை செய்ய உருவாக்கப்படவில்லை. நாங்கள் ஒரே மூதாதையரிடமிருந்து தோன்றிய ஒரு மக்கள் கூட்டம். ஒரு குடும்பம் எப்படி காலப்போக்கில் ஒரு குலமாகவும் ஒரு இனமாகவும் வளருமோ அப்படிதான் நாங்க உருவானோம்னு அவங்க சொல்றாங்க.
வாவ், இது அவங்க அடையாளத்தை சமூக அடுக்குகள்ல இருந்து விடுவிச்சு ஒரு ஆழமான இன தொடர்ச்சியோட இணைக்குது.
கரெக்ட். ஒரு காஸ்ட் பை ஆக்குபேஷனை விட ஒரு எத்னிக் குரூப் பை டிசென்டா பாக்குறாங்க.
அப்போ இந்த கட்டுரையில வர்ற ஒரு வரி இப்போ எனக்கு நல்லா புரியுது.
எந்த வரி?
வேறு இடங்களுக்கு பரவி இன்று தொழில்நுட்பத்தின் உதவியால் மீண்டும் இணைய வந்துள்ள சமுதாயம் என்ற வரி ஒரு பெரிய வரலாற்று பயணத்தையே கண்முன்னாடி கொண்டு வருது.
மிகச்சரி. இந்த வாதத்தின் மூலமா அவங்க தங்களோட தனித்துவத்தை இன்னும் வலுவா நிலைநாட்ட முயற்சிக்கிறாங்க. எங்களுக்கும் மற்றவர்களுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லைன்னு அவங்க சொல்றதுக்கு இதுதான் அடிப்படை.
மத்த சாதிகள் தொழிலால உருவானதா இருக்கலாம், ஆனா நாங்க ரத்தத்தால உருவானவங்க, அதனால எங்க பாதை தனி பாதைன்னு சொல்றாங்க.
அதேதான்.
சரி, இவ்ளோ தூரம் பேசிட்டோம். ஒரு சமூகம் தங்களோட வரலாற்றை, தங்களோட தோற்றத்தை இவ்வளவு ஆழமா, இவ்வளவு அழுத்தமா வரையறுக்க வேண்டிய தேவை ஏன் வருது? எதுக்காக இந்த தனி பேரினம்ன்ற கருத்தை இவ்ளோ உறுதியா நிறுவ வேண்டும்?
நல்ல கேள்வி.
இந்த வரலாற்று வாதத்துக்கு பின்னாடி இருக்கிற நிகழ்கால நோக்கம் என்ன? இந்த கட்டுரையிலேயே அதற்கான ஒரு குறிப்பும் கொடுக்கப்பட்டிருக்கு.
ஆமா, அந்த குறிப்பு தான் இந்த முழு விவாதத்தோட மையப்புள்ளின்னு சொல்லலாம். நாம இத பெரிய படத்துல வச்சு பார்த்தா இந்த வாதத்துக்கு பின்னாடி ரெண்டு முக்கியமான காரணங்கள் இருக்கிறத புரிஞ்சுக்கலாம்.
என்னென்ன காரணங்கள்?
முதல் காரணம், அவங்க சொல்ற மாதிரி தங்களோட உண்மையான வரலாற்றை மத்த சாதிகளோட வரலாற்றோட சேர்த்து குழப்பிக்க கூடாது. இது ஒரு வரலாற்று தெளிவுக்கான தேடல். எங்க கதையை நாங்களே சொல்றோம், அதுல யாரும் குறுக்க வராதீங்கன்ற மாதிரி ஒரு நிலைப்பாடு.
இது ஒரு விதமான வரலாற்று உரிமையை கோருவது போல இருக்கு. தங்களோட கடந்த காலத்தை திரிபுகள்ல இருந்து காப்பாத்திக்கிற முயற்சி. சரி, இரண்டாவது காரணம் என்ன? அதுதான் இன்னும் முக்கியமானதா இருக்கும்னு தோணுது.
நிச்சயமா. இரண்டாவது காரணம் முற்றிலும் சமகால அரசியல், சமூக உரிமைகள் சம்பந்தப்பட்டது.
எப்படி?
கட்டுரை என்ன சொல்லுதுன்னா, அகமுடையார் சமூகத்துக்கான கல்வி, வேலைவாய்ப்பு, அரசியல் ரீதியான வாய்ப்புகள் அவங்க பேரை போலவே இருக்கிற மத்த சமூகங்களுக்கு போயிடுது.
ஓ,
இதனால உண்மையான அகமுடையார்கள் புறக்கணிக்கப்படுறாங்க.
இந்த அநீதியை தடுக்கணும்னா நாங்க யாரு, எங்க எல்லை எதுன்ற இந்த வரலாற்று உண்மைய உரக்கச் சொல்ல வேண்டியது அவசியமாகுதுன்னு அது வாதிடுது.
ஓ, இப்பதான் முழு படமும் தெளிவாகுது. அப்போ இது வெறும் தங்களோட பெருமைய பத்தி பேசுற விஷயம் இல்ல.
இல்லவே இல்ல.
இது அவங்களோட வாழ்வாதாரம், அவங்களோட பிரதிநிதித்துவம் சம்பந்தப்பட்ட ஒரு முக்கியமான பிரச்சனை. எங்களுக்கான உரிமைகள், எங்களுக்கான இடஒதுக்கீடு, எங்களுக்கான அரசியல் அதிகாரம் வேறு யாருக்கும் போயிடக்கூடாது. அதுக்கு முதல்ல நாங்க யாருன்னு தெளிவா வரையறுக்கணும்னு நினைக்கிறாங்க.
அதேதான். இது அடையாளத்தை உறுதி செய்வதன் மூலம் உரிமைகளை பாதுகாக்கும் ஒரு உத்தி. அந்த வரலாற்று பெருமையும் 7000 வருட பாரம்பரியமும் இங்க ஒரு கருவியா பயன்படுத்தப்படுது.
அதோட உண்மையான நோக்கம் நிகழ்காலத்திலும் எதிர்காலத்திலும் தங்கள் சமூகத்தோட நலன்களை பாதுகாக்கிறது தான்.
கரெக்ட். ஒருவேளை அவங்க தங்களோட தனித்துவத்தை இப்படி ஆணித்தரமா நிலைநாட்டலைன்னா அவங்களோட உரிமைகளை கொஞ்சம் கொஞ்சமா இழக்க நேரிடுன்ற ஒருவித அச்சமும் அவசரமும் இதுல வெளிப்படுது.
இவ்வளவு வலுவா தங்களை சுற்றி ஒரு கோட்டையை எழுப்பி எங்களுக்கும் மத்தவங்களுக்கும் சம்பந்தம் இல்லைன்னு சொன்னதுக்கு அப்புறம் இந்த கட்டுரை முடிகிற விதம் எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு.
ஆமா, அதுல ஒரு சுவாரஸ்யம் இருக்கு.
ஒரு விதமான சமாதான செய்தியோட ஒரு இணக்கமான தொனியோட முடியுது. மற்ற சமூகங்களோட எப்படிப்பட்ட உறவை அவங்க விரும்புறாங்கன்னு சொல்லுது.
ஆமா, இது ரொம்ப கவனிக்க வேண்டிய ஒரு அம்சம். ஒருவேளை அவங்க பிரிவினைவாதம் பேசுறாங்களோன்னு நாம நினைச்சிடக்கூடாதுன்னு தெளிவுபடுத்துற மாதிரி இருக்கு.
என்ன சொல்லுது கடைசியில?
அகமுடையார் சாதியானது அனைத்து சாதிகளுடனும் நல்லுறவை பேணுகின்ற சமுதாயம்னு, அனைத்து சமுதாயங்களுடன் இணைந்து ஒற்றுமையோடு வாழ விரும்புகிறதுன்னு இறுதியில குறிப்பிடுது.
எனக்கு இது கேக்குறதுக்கு கொஞ்சம் முரணா இருக்கிற மாதிரி தெரியுது. ஒரு பக்கம் எங்களுக்கும் உங்களுக்கும் எந்த தொடர்பும் இல்ல, நாங்க தனின்னு ஒரு பெரிய சுவரை எழுப்பிட்டு, இன்னொரு பக்கம் நாம எல்லாரும் ஒற்றுமையா சேர்ந்து வாழலாம்னு சொல்றது, இதை எப்படி புரிஞ்சுக்கிறது?
இது மேலோட்டமா பார்க்க முரண்பாடா தெரியலாம். ஆனா சமூக இயக்கவியல்ல இது ஒரு இயல்பான நிலைப்பாடுதான். இதை நாம இப்படி பார்க்கலாம்.
சொல்லுங்க.
எங்க வீட்டு எல்லை இதுதான் நாங்க தெளிவா ஒரு வேலி போடுறோம். ஆனா அதுக்காக நாங்க எங்க பக்கத்து வீட்டுக்காரங்க கூட பேசாம பழகாம இருக்க போறதில்ல. அதாவது தங்களை வரையறுக்கிற இந்த முயற்சி மற்றவர்களிடமிருந்து தங்களை முழுமையா தனிமைப்படுத்திக்கிற ஒரு முயற்சி இல்ல.
அப்போ சுயமரியாதையுடன் கூடிய ஒரு சகவாழ்வு.
ஆமா,
நாங்க யாருன்னு எங்களுக்கும் தெரியும், நீங்க யாருன்னு உங்களுக்கு தெரியும். இந்த தெளிவோட ஒருத்தர் உரிமையில இன்னொருத்தர் தலையிடாம நாம இணக்கமா வாழ்வோம்னு சொல்றாங்களா?
மிகச் சரியாக புரிஞ்சுக்கிட்டீங்க. அதுதான் அதோட சாரம். தங்களோட அடையாளத்துல தெளிவா இருக்கிறது மற்றவர்களோட ஒரு ஆரோக்கியமான உறவை பேணுவதற்கு ரொம்ப அவசியம்னு அவங்க நம்புறாங்க.
எல்லைகள் தெளிவா இருந்தா உறவுகள் நல்லா இருக்கும்னு சொல்ற மாதிரி.
அதேதான். அதனால இது பிரிவினைக்கான அழைப்பு இல்ல, தெளிவுக்கான அழைப்பு.
ஆக இன்னைக்கு நாம அகமுடையார் சமூகத்தை ஒரு தனித்துவமான தனிப்பேரினம்னு வாதிடுற ஒரு மூலக்கட்டுரைய ரொம்ப விரிவாக பார்த்தோம். வரலாற்று உரிமை கோரல்கள், ஒரு தனிப்பட்ட தோற்றக் கோட்பாடு, அப்புறம் சமகால தேவைகள்.
ஆமா, இந்த மூணும் சேர்ந்து இந்த கருத்து எப்படி கட்டமைக்கப்படுதுன்னு நம்மளால புரிஞ்சுக்க முடியுது.
இது ஒரு சமூகம் தங்களோட சுய அடையாளத்தை எவ்வளவு தீவிரமா தேடுது, வரையறுக்குது என்பதற்கு ஒரு சக்தி வாய்ந்த எடுத்துக்காட்டு.
ஆமா, இதோட மையச் செய்தி ரொம்ப தெளிவா இருக்கு. ஒரு சமூகத்துக்கு அவங்களோட சுய அடையாளம் ரொம்ப முக்கியம். அது அவங்களோட வரலாற்று தெளிவுக்கும் சமூக முன்னேற்றத்துக்கும் அவசியம்.
அதே சமயம் அங்க அடையாளம் மற்ற சமூகங்களோட அமைதியா வாழ்றதுக்கு ஒரு தடையா இருக்க வேண்டியதில்லைன்றதையும் இது உணர்த்துது.
கரெக்ட். முதல்ல தன்னை அறிந்து கொள்வது, அப்புறம் உலகத்தோடு உறவாடுவது.
இந்த உரையாடல் நம்ம எல்லாருக்கும் ஒரு முக்கியமான சிந்தனையை கொடுக்கணும்னு நான் நினைக்கிறேன். இந்த கட்டுரை அகமுடையார் சமூகம் தொழிலால் அல்ல, இரத்த உறவால் உருவானதுன்னு ரொம்ப அழுத்தமா சொல்லுது.
ம்.